வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அதிக ஓய்வூதியம் பெறுவது சார்ந்து வெளியான புதிய அறிவிப்பு குறித்து விவரங்களை பார்க்கலாம். இது வந்து ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இந்த வீடியோ சார்ந்த விவரங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு E P F O அதிக ஓய்வூதிய விருப்பத்தை தேர்ந்தெடுக்கும் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் படிகள் பற்றிய விவரங்களை சமர்ப்பிக்க பணியை வல்லுநர்களுக்கான கடைசி தேதியை நீட்டித்திருக்கிறது. உயர் ஓய்வூதியத்தை தேர்வு செய்வதற்கான கூட்டு படிவத்தை சரிபார்க்கும் காலக்கெடு செப்டம்பர் முப்பதாம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் இப்போது முதலாளிகள், அதாவது நிறுவனங்கள், ஊழியர்களின் சம்பளம் மற்றும் படிகள் பற்றிய விவரங்களை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. விண்ணப்பதாரர், ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் உறுப்பினர்களின் சம்பள விவரங்களை பதிவேற்றம் செய்வதற்கான காலக்கெடுவை நீட்டிக்குமாறு பணி வழங்குநர்கள் மற்றும் முதலாளிகள் சங்கங்கள் அமைச்சகத்திடம் முறையிட்டிருந்தது. ஏனென்றால் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை சரிபார்ப்பதற்காக செப்டம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஐந்து புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் விண்ணப்பங்கள் பணி வழங்குநர்களிடம் நிலுவையில் இருந்தன. எனவே இந்த கோரிக்கையை பரிசீலித்த பிறகு E P F O வாரியம் ஓய்வூதிய ஊதிய விவரங்களை பதிவேற்ற பணி வழங்குநர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கூடுதலாக மூன்று மாதம் கால நீட்டிப்பை வழங்கியது. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இபிஎஸ் தொண்ணூத்தி ஐந்தின் பத்தி பதினொன்று மூணில் ஒரு விதி சேர்க்கப்பட்டது. அதன்படி E P F O உறுப்பினர்கள் தங்கள் ஓய்வூதிய பங்களிப்பை அவர்களின் முழு சம்பளம் அடிப்படை கூட்டல் அகவிலைப்படி எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் அதிகரிக்க அனுமதிக்கப்பட்டனர். அதாவது அதிக ஓய்வூதியம் பெற அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அதிக ஓய்வூதிய பங்களிப்பிற்கான கூட்டு விருப்ப படிவத்தை தாக்கல் செய்ய ஊழியர்களுக்கு E P F O ஆறு மாதங்கள் மட்டும் அவகாசம் அளித்தது. இந்த காலகட்டத்தில் பல ஊழியர்களால் கூட்டு விருப்ப படிவத்தை தாக்கல் செய்ய முடியவில்லை என்பதால் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகினார்கள். இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் இந்த ஊழியர்களுக்கு கூட்டு விருப்ப படிவத்தை தாக்கல் செய்ய அவகாசம் அளிக்குமாறு அரசுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. முன்னதாக உச்சநீதிமன்றம் நவம்பர் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட உத்தரவில் தகுதியான அனைத்து உறுப்பினர்களுக்கும் உயர் ஓய்வூதியம் விருப்பத்தை தேர்வு செய்ய E P F O நான்கு மாதங்கள் அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் கூறியது. இந்த நான்கு மாத காலம் மார்ச் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிவடைந்தது. அதற்கு பின்னர் அந்த காலக்கெடு நீட்டிக்கப்பட்டு தற்போது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
முன்னதாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இபிஎஃப்க்கான சட்டப்பூர்வ ஊதிய உச்சவரம்பு மாதத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அதிக ஊதியத்துடன் புதிதாக சேர்ப்பவர்கள் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் இபிஎஸ்ஸில் உறுப்பினராக தகுதியற்றவர்கள் என்று அப்போது மாற்றம் கொண்டு வரப்பட்டது. ஓய்வூதிய கணக் ஊதிய கணக்கீடு கடந்த அறுபது மாத ஊதியத்தின் சராசரியாக மாற்றப்பட்டது. எனவே ஏற்கனவே உள்ள உறுப்பினர்கள் தங்கள் விருப்பத்தை மீண்டும் உறுதிப்படுத்த ஆறு மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. இல்லை என்றால் கூடுதல் பங்களிப்புகள் பிஎஃப் கணக்கிற்கு மாற்றப்படும். எதிர்கால பங்களிப்புகள் ஊதிய உச்சவரம்புக்குள் கட்டுப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிற்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.